எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய இப்போ சின்ன பிள்ளை பா சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, ஒரு பதினேழு பதினெட்டு வயசாக இருப்பாங்க. மூக்குலையெல்லாம் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் இல்லை நிறைய பேருக்கு ஒரு ஹண்ட்ரட் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு சிக்ஸ்டி பர்ச சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உமன்ஸ்க்காவது இது இருக்கும். பாய்ஸுக்குமே நிறைய பேருக்கு இருக்கும். மு முள்ளு முள்ளாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். அவங்க பியூட்டி பார்லர் போய் என்ன தான் ரிமூவ் பண்ணாலும் அது அப்போ தான் போகுமே தவிர அதுக்கப்புறம் போகாது. அப்புறம் ரிமூவ் பண்ணவும் ரொம்ப ரிஸ்க்காகவும் இருக்கும், க கஷ்டமாகவும் இருக்கும். இதை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதை ரிமூவ் பண்ணலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, நல்லா சுடு தண்ணியில் ஆவி பிடிச்சிருங்க. ஆவி பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டர்க்கி டவல் வச்சு அந்த மூக்குலையெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுருங்க. இப்போ வந்து ஃபேஸ் நல்லா ஒரு மாதிரி சாஃப்ட்னஸாக இருக்கும், சரிங்களா? அதற்கடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க்கு, இது மூணுத்தையும் நல்லா கலக்கி வச்சுக்கணும். கலக்கி வச்சுட்டு நமக்கு எந்தெந்த இடத்துல அந்த மாதிரி ஒயிட் ஹெட்ஸ் இருக்கோ அந்த ஏரியாலெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் எடுத்து ஒரு ஹாட் வாட்டர் நல்லா டிப் பண்ணி நினச்சிட்டு அழுத்தி தொடச்சி விடுங்க. அப்படி இல்லைனாக்கா காட்டன் கர்ச்சிஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா அழுத்தி தொடச்சி விடுங்க. இது நீங்கள் டெய்லி செஞ்சுட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், டெய்லியோ இல்லை வீக்லி ட்வைஸு இல்லைன்னா த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒயிட் ஹெட்ஸ் போயிடும். இதை ரெகுலராக நமக்கு செய்யும் போது இது திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? அது அப்படி இல்லைனாக்கா பால் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக சால்ட்டு, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம்ல அந்த சால்ட்டே ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் ம வந்து போட்டு அதை நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு நமக்கு எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த அந்த இடத்துல எல்லாம் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு, ஒயிட் ஹெட்ஸ் எங்கே இருக்கோ அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சுட்டு சில் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிடுங்க. இதுக்குமே நீங்கள் வீக்லி ட்வைஸ் தாராளமாக செய்யலாம். இப்படி ரெகுலராக செய்யும் போது நமக்கு ஒயிட் ஹெட்ஸ் போயிடும், நம்ம கவலைப்படாமல் இருக்கலாம். எது செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம ஆவி பிடிச்சிட்டு செஞ்சாக்கா கொஞ்சம் ஈஸியாக அது ரிமூவ் ஆகும், ஓகேங்களா? இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.